நீங்கள் கோவத்தில் பல்ல கடிக்கிறவங்களா? இல்லைன்னா அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா கோவம் வந்துச்சுன்னா எதையாவது தூக்கி போட்டு உடைக்கணும் அப்படின்லாம் தோணும்போது யாரையாவது தூக்கி போட்டு அடிக்கணும்னுலாம் தோணும், அவ்வளோ அளவுக்கு கோவக்காரங்களா? சில நேரங்களில் உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறீங்களா? நெஞ்சில் அடிக்கிறது, தலையில் அடிக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்களா? பிள்ளைகளை கண்டிக்கிறதுக்கு இல்லைன்னா மனைவிகிட்ட கோவத்தை வெளிப்படுத்துறதுக்கு அதுக்காக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பல்ல கடிப்பாங்க. இல்லைன்னா மற்றவங்க கிட்ட தன்னுடைய தன்னிலும் எளிமையானவர்கள்ட்ட பேசும்போது பயங்கரமாக பல்ல கடிப்பாங்க. பல்ல கடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், முன்னால் நிற்கிறவங்களாம் நடுங்கிடுவாங்க. ஐயோ அடுத்தது என்ன பண்ண போகிறாங்களோ தெரியலையே, கொலை பண்ணிடுவாங்களோ அப்படின்லாம் நடுங்குவாங்க. அந்த அளவுக்கு இவங்க பல்ல கடித்து அவங்க கோவத்தை வெளிப்படுத்துவாங்க. நிறைய நேரங்களில் மற்றவங்களை பயமுறுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி செயல்களை எல்லாம் செய்வாங்க. பல்ல கடிக்கிறதுனாலும் சரிதான், நெஞ்சில் அடிக்கிறதுனாலும் சரிதான், தலையில் அடிக்கிறதுனாலும் சரிதான், இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்கிறதுனால சரிதான். இதெல்லாம் செய்கிறது எதுக்காகன்னா மற்றவங்களை பயமுறுத்தி அடக்கி வைக்கிறதுக்காக தான் இதெல்லாம் செய்வாங்க. அது அவங்க ஒன்று ரெண்டு டைம் செய்யும்போது அவங்கள அறியாமலே அதை கண்டினியூ ஆகவும் செய்யும். நிறைய நேரங்களில் நிறைய பேர் வந்து பிந்தி அதை ரியலைஸ் பண்ணி நிறுத்தவும் செய்வாங்க. ஆனால் இவங்க செய்த காரியங்கள் தவறு என்று தெரிந்தும் இவங்க மற்றவர்களை அடக்கும்படியாக, மற்றவங்களை பணிய வைக்கும்படியாக செஞ்ச இந்த மாதிரிப்பட்ட செயல்கள் அவங்களுக்கே வினையாக வந்து மாறும். அதாவது நிறைய நேரங்களில் நான் செத்துருவேன் செத்துருவேன்னு திருப்பி திருப்பி சொல்கிறவங்க அந்த சூழ்நிலைக்குள்ளாவே அவங்க அவங்க விரும்பாத நல் நிலமையில், விரும்பாத நேரத்தில் அவங்கள அறியாமலே சில முடிவுக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க. அதே அதே மாதிரி இந்த பல்ல கடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, பல்ல கடித்து கோவத்தை வெளிப்படுத்துகிறவங்க அவங்க பல வருஷங்கள் கழித்து ஒரே பல்லுக்காக எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா இவ்வளோ செலவு பண்ணுறாங்களா, இவ்வளோ இந்த பல்லுக்காக செலவு பண்ணுறாங்களா, பல்லுக்கு வந்து பிரச்சனை இவ்வளோ பெரிய பிரச்சனையா, இவ்வளோ பல்லு வலியா, அதுக்கு இவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது இருக்கா, அதுக்கு இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுதா அப்படின்னு திகைச்சு போகிற அளவுக்கு அந்த பல்லுக்கு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஆறுதை பார்க்கலாம். பல்லை கடிச்சு கடிச்சு பல்லை உடஞ்சி உடஞ்சி போனது தான் மிச்சமாக இருக்கும். அதான் இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வேகமாக வண்டி ஓட்டுவாங்க. அப்படியே அவங்க வந்து ஸ்பீடை ஏற்றுவாங்க பார்க்கணும், அதில் மற்றவங்க பயந்துருவாங்க, ரைஸ் பண்ணுறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. அப்படி ஒரு பயமுறுத்துவாங்க. ஒரு அவங்க இதெல்லாம் அடங்கின காலத்தில் அது போய் ஆக்சிடென்ட்லேயும் முடியும். அப்போது அந்த பயந்து ஒடுங்கி போய் இவங்க தான் உட்காருவாங்க. அதை மாதிரி நெஞ்சில் அடிப்பாங்க பாருங்கள், மற்றவங்க அப்படியே சுற்றி இருக்கவங்கெல்லாம் திகைச்சிருவாங்க நெஞ்சிலே, அவங்க நெஞ்சில் அடிச்சிக்கிறத பார்த்து, அவங்க அவங்களே ஹர்ட் பண்ணிக்கிறத பார்த்து.
எல்லாம் ஆடி அடங்கின வயசில் இவங்களுக்கு பயம் வரும். எங்கே ஹார்ட் அட்டாக் வந்துடுமோ, எங்கே ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவோமோ அப்படின்லாம் பயம் வரும். அந்த மாதிரிப்பட்ட வியாதியும் வருது. அது மாதிரி தலையில் அடிக்கிறவங்க எங்கே ஸ்ட்ரோக் வந்துடுமோ அப்படின்றது பயமும் வருது. அதனால் கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல வாழ்க்கையும் கொடுத்துருக்கிறாரு. அதனால் மற்றவங்கள பயமுறுத்துறதுக்காக உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறதும் நீங்கள் வந்து பல்ல கடிக்கிறதும் இப்படிப்பட்டதான காரியத்தை பண்ணாதீங்க. இது நிறைய நேரங்களில் அவங்க பண்ணுற வயசு வேறு, வயசில் நல்லா தெம்பாக தான் இருப்பாங்க, ஒன்றும் நடக்காது. இவங்க பல்ல கடித்தாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நெஞ்சில் அடித்தாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது, தலையில் அடித்தாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது, நான் செத்துருவேன் செத்துருவேன்னாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் பிந்தி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து அந்த காரியங்கள் இவங்க வாழ்க்கையிலே அது வந்து நிற்கும்போது அது இவங்களுக்கு வந்து ஏன் ஏன் இவ்வளோ கஷ்டம், ஏன் இவ்வளோ பிரச்சனை, ஏன் இந்த பாடு அப்படின்னு அவங்க வந்து அதை கொஷின் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ இவங்க பண்ணதெல்லாம் மறந்துடும். ஒரு காலத்தில் இவங்க பலரை பயமுறுத்தி பல்ல கடித்தது ஒரு மறந்துடும். ஒரு காலத்தில் இவங்க வந்து அவங்க சொன்ன நெகட்டிவான வார்த்தைகள் அவங்களுக்கு மறந்துடும். இன்றைக்கி செய்த வண்டியை ரைஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் மறந்துடும். அது எல்லாத்துலேருந்தும் இப்போ நிதானத்துக்கு வந்திருப்பாங்க. நிதானத்துக்கு வந்த அப்புறம் அவங்க செய்த காரியங்களுடைய எல்லா பிரதிபலனும் நடக்கிறத பார்க்குறோம். அதனால் ஒருவேளை இந்த காலங்களில் நீங்கள் வந்து இப்படிப்பட்டதான ஒரு காரியத்தெல்லாம் ப்ராக்டிஸில் வச்சுருப்பீங்கன்னா அதை நிறுத்திடுங்க. பல்ல கடிக்கிறதோ நெஞ்சில் அடிச்சுக்கிறதோ செத்துருவேன் செத்துருவேன்றதோ ஒரு முடிவை தீர்வை கொண்டு வராது. உங்களுக்குள்ளே ஒரு பொறுமையை கொண்டு வாங்க. சில காரியங்களில் இப்படி இப்படி தான் மற்றவங்கள அடக்கி பேச முடியும், அடக்க முடியும், பயமுறுத்த முடியும் அப்படின்றது எல்லாத்தையும் ஒரு ஷார்ட் வே அப்படியா நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. அது உங்களுடைய பிந்திய வாழ்க்கையை கண்டிப்பாக பாதிக்கும். சங்கீதத்திலேயும் இப்படி ஒரு வசனம் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தீயோர் நல்லோருக்கு எதிராக தீய காரியங்களை திட்டமிடுவார்கள், நல்லோரை நோக்கி பற்கடித்து தங்கள் கோபத்தை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் நம் ஆண்டவர் அத்தீயோரை கண் நகைப்பார், அவர்களுக்கு நேரிட விரும்பை அவர் காண்கிறார் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அதனால் உங்களுடைய செயல்கள் நியாய தீர்ப்புக்கு கொண்டு நியாய தீர்ப்பில் வந்து நிற்காதபடி, கர்த்தர் உங்களுக்கு எதிராக எழும்பாதபடி இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்கிறீங்கன்னா அதை என்னைக்கு நிறுத்திடுங்க.